திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அன்பர்களே, நாம் காலை அமர்வில் நம்முடைய சைவ சமயத்தினுடைய அடிப்படையாக அறமும் பக்தியும் தத்துவ ஞானமும் அடிப்படையாக கொண்டிருப்பது என்கிற பார்வையில் ஒரு சில செய்திகளை சிந்தித்தோம். அதன் பிறகு சைவசித்தாந்தம் சொல்லுகின்ற அடிப்படை பொருள்கள் என்ற வகையில் மூன்றாகவும் ஐந்தாகவும் அவற்றை விரிக்கலாம். மூன்றாக சொல்லும் பொழுது பதி, பசு, பாசம். ஐந்தாக சொல்லுகிற பொழுது பதியாகிய இறைவன், பசுக்களாகிய உயிர்கள், பாசம் என போற்றப்பெறுகின்ற ஆணவம், கன்மம், மாயை. இப்படி ஐந்து பொருள்கள். இந்த ஐந்து பொருளும் ஒன்றிலிருந்து ஒன்று தோன்றியவை அல்ல, அல்லது ஐந்தும் ஒன்றிலிருந்து தோன்றியவையும் அல்ல. ஐந்தும் அனாதி பொருள் என்பதுதான் சைவ சித்தாந்த தத்துவ ஞானத்தினுடைய அடிப்படையாக இருப்பது. எனவே அந்த வகையில் ஒன்றிலிருந்து ஒன்று தோன்றவில்லை என்பதற்கு சில காரணங்களை சொல்லி நாம் பார்த்தோம். எனவே உயிர்கள் இயல்பாகவே பாசம் என்கிற ஆணவ மலத்தில் இருந்தன. இறைவன் இயல்பாகவே மலச்சார்பு இல்லாதவனாக இருந்தான். அந்த மலச்சார்பு இல்லாத இறைவன் உயிர்களுடைய மலச்சார்பை நீக்குவதற்காக ஒன்றை நீக்க இரண்டை கூட்டுவித்தான். எனவே அந்த ஒன்றோடு இரண்டு கூட்டப்பெற்று மூன்று மலங்கள் கூடிய நிலையில் உயிர்கள் பிறவி என்கிற சுழற்சியில நாலு வகையான பிறப்பு, ஏழு வகை தோற்றம், எண்பத்து நான்கு லட்சம் வேறுபாடுடைய பிறப்பிறப்பு சுழற்சியில பிறந்து இறந்து உழன்று அப்படியே சுழன்று கொண்டே இருக்கிறது. இந்த சுழற்சி காரணமாக மெல்ல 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 உயிருக்கு ஒரு அறிவு தெளிவை நோக்கி நகர்கிறது. அப்படி தெளிவு வருகிற பொழுது அப்போ அந்த உயிருக்கு இயல்பாகவே அறம் செய்கிற சிந்தனையும் அறத்தினால் பக்தியும் பக்தியின் முதிர்வு காரணமாக தத்துவ ஞான ஆராய்ச்சியும் உயிருக்கு வாய்க்கப் பெறுகிறது என்பதையெல்லாம் காலையிலிருந்து ஒரு மூன்று மணி நேரம் ஒருவாறு இவற்றையெல்லாம் சிந்தித்திருக்கிறோம். இனி நாம் இந்த சைவ சித்தாந்த மரபு எப்படி தோன்றியது அப்படிங்கிறத ஒரு செய்தியை தெரிந்து கொள்ளலாம். அதன் பிறகு நமக்கு கொடுக்கப்பட்ட நூலுக்குள் நாம் வரணும். இப்போ நமக்கு நம்முடைய நெறியினுடைய தலைவர் சிவபெருமான், அவர்தான் இந்த நெறிக்குரிய தலைவன். அவர் பிறப்பும் இறப்பும் இல்லாதவர், ஆதி அந்தம் இல்லாதவன் அப்படிங்கிறதான் அவருக்குரிய தனிச்சிறப்பு. அதான் மணிவாசக பெருமா ஆதியும் அந்தமும் இல்லா அரும் பெரும் சோதி என்று இறைவனை போற்றுகிறார். அதனால் இறைவன் தொடக்கமும் முடிவும் இல்லாதவன். அந்த தொடக்கம் முடிவும் இல்லாத இறைவன் தான் இந்த உலகத்துக்கு தோற்றமாகவும் முடிவுமாக இருப்பவன். ஏன்? அவன் தான் உலகம் தோன்றுவதற்கு காரணமாக இருப்பதனால் முதலாக, இந்த உலகம் முடிகின்ற பொழுது அவன்தான் நிறைவாக இருப்பதனால முடிவாக இருப்பவன். எனவே அவனுக்கு அந்த மாதிரி இல்லை. அந்த அந்த மாதிரி இல்லாதவன் தான் இந்த உலகத்துக்கு அந்த மாதிரியாக இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் செய்தியாக இருப்பது. சரி, இதெல்லாம் நம்ம ஒருவாறு ஒரு வெளியே நின்று பார்த்த ஒரு பொது பார்வை. இனி சைவ சித்தாந்தம் என்பது நாம் படிக்கக்கூடிய இந்த தத்துவ ஞானம் எங்கிருந்து தொடங்கி இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமானின் இருந்து தொடங்கப்பெற்றது. இறைவன் ரெண்டு வகையாக நூல் அருள் செய்கிறார். ஒரு நூலுக்கு வேதம் என்று பெயர், இன்னொரு நூலுக்கு ஆகமம் என்று பெயர். இந்த வேதம் என்பது நான்கு வேதம் என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. அதுபோல் ஆகமம் என்று எடுத்துக்கொண்டால் இருபத்தி எட்டு ஆகமங்கள். இப்போ நம்ம எண்ணிக்கையை தான் சொல்கிறோம். நாலு வேதம், அடுத்து ஆகமம் இருபத்தி எட்டு அப்படின்னு. இப்போ ஒரு கேள்வி எழுகிறது, இறைவன் நமக்காக நாம் உய்வதற்காக அருளிய அந்த இறைவன் இந்த ஆகமம் வேதம் என்ற ரெண்டு வகையாக நூல் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? ஒரே ஒரு நூலை கொடுத்து இதை பிடிச்சிக்குங்க, இதை ஃபாலோ பண்ணி வாங்க அப்படின்னு செய்யறதை விட்டு போட்டு இறைவன் ஏன் ரெண்டு வகையாக செய்யணும்? அந்த ஒன்றுக்குள்ளே போனால் அதில் வேற வகை வகையாக வேற போயிடுச்சு. இது நம்ம விரிந்து பார்த்தோம்னா தெரிகிறது. ஒரு வேதம் சொல்லலை, நாலு வேதம் சொன்னான். ஒரு ஆகம நூல் கொடுக்கல, இருபத்தெட்டு ஆகம நூலை கொடுத்துருக்கிறார். ஒரு நூலை கொடுத்து இதை பா பின்பற்றி வாங்கப்பா அப்படின்னு சொல்ல வேண்டிய இறைவன் ஏன் அப்படி இருபத்தெட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் விடை தேடணும். அப்போ முதல்ல வேதம் ஆகமம் என்ற இரு வகையாக நூல் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இதுதான் முதல் கேள்வி. அப்போ இறைவன் என்று சொல்லக்கூடிய ஒருவன் தான் நம் சமயத்தில் முற்றறிவு உடையவன்னு பேருங்க. அதாவது நிறைவான அறிவை பெற்றவன் இறைவன் ஒருவனே.
நமக்கு இருக்கிற அறிவெல்லாம் குறை அறிவுன்னு தான் பேர். நம்முடைய அறிவு நிறைந்த அறிவு அல்ல. நீங்கள் நம்ம அறிவால் கண்டுபிடிக்கப்படுகிற அனைத்திலும் நிறையும் குறையும் கலந்தே இருக்கும். நீங்கள் எந்த பொருள் எடுத்துக்கொண்டாலும் சரி, இன்றைக்கி நம்முடைய விஞ்ஞானிகள் எதையெல்லாம் கண்டுபிடித்து நம்ம கையில் கொடுத்துருக்கிறாங்களோ அந்த பொருளில் நன்மையும் இருக்கிறது, தீமையும் இருக்கிறது. அவரவர் பயன்படுத்துகிற முறைக்கு ஏற்றாற் போல எல்லா பொருளிலும் இருக்கிறது. எனவே இது நம்முடைய கண்டுபிடிப்பு. ஆனால் இறைவனுடைய படைப்பு என்பதில் அவனுடைய நோக்கம் உயிர்களுக்கு நன்மை செய்வதற்காகவே செய்பவன் இறைவன். எனவே இறைவனுடைய அறிவு குறைவிலா நிறைவு. வேறு வகையாக சொன்னால் தீதிலா நன்மை. இதுதான் இறைவனுடைய அறிவின் தன்மை. நம்மகிட்ட அப்படி இல்லை, ரெண்டுமே கலந்துருக்கும். குணம் நாடி குற்றம் நாடி அவற்று மிகை நாடி மிக்க குழல். ஒருத்தரை நட்பு வட்டத்தில் வைக்கலாமா வேண்டாமா, அவர் என்ன பண்ணுறான்னு ரெண்டையும் பாருங்கள், குற்றத்தையும் பாருங்கள், குணத்தையும் பாருங்கள். குணம் மிகுதியாக இருந்தால் நட்பு வட்டத்தில் வச்சுக்குங்க, குற்றம் மிகுதியாக இருந்துச்சுன்னா நட்பு வட்டத்தை விட்டு வெளியே வச்சுக்குங்க. இதுதான் திருவள்ளுவர் அறிவு. ஏன் ரெண்டுமே நம்மகிட்ட இருக்கும். நம்ம நமக்கு இருப்பு, நாம் எங்கே இருக்கிறோம்னா பாசத்தோடு இருக்கிறோம். நாமெல்லாம் பாசத்தோடைய ஒரு பாசக்கார பசங்க. அதனால் நம்மகிட்ட என்ன உண்டு? குற்றமும் நம்மகிட்ட இருக்கும். குணம் மட்டுமே இருக்குன்னு நினச்சிடாதீங்க, நம்மகிட்ட குற்றமும் இருக்கும். அப்போ குணமும் இருக்குங்கிற அர்த்தம். ஆனால் குணம் குறைவாக குற்றம் மிகுதியாக இருக்கிறது. இறைவன்ட்ட அப்படி இல்லை, குற்றத்துக்கு இடமே இல்லை, அவன்கிட்ட குணம் மட்டுமே இருக்கிறது. அதனால தான் நம்முடைய சமயம் சொல்லுகிறது, இறைவன் செயலில் ஒருபோதும் பிழை இல்லை. இதுதான் சைவத்தினுடைய ஆணித்தரமான நம்பிக்கை. நம்பிக்கை அப்படின்னா அது அனுபவத்தில் பெரியவங்க அனுபவித்து உணர்ந்தது. ஆனால் நமக்கு சில நேரங்களில் வெளிப்படையாக காணும்போது கடவுள் செயலில் கூட ஒரு குற்றம் காண்பது போல ஒரு தோற்றம் இருக்கும். ஏன் இந்த கடவுள் இப்படி பண்ணணும், ஏன் இப்படி நடக்கிறதுக்கெல்லாம் பார்த்துட்டு ஏன் இப்படி சும்மா இருக்கிறார் அப்படின்னா சில கேள்விகள்லாம் எழும். அது நம்ம ஆதங்கம், நம்மளுடைய அறிவு குறைவு. எனவே நாம் தடுமாறி நிற்பது நம்ம நிலையாக இருக்கிறது. ஆனால் அருளாளர்கள் அதை முற்றிலுமாக உணர்ந்தவர்கள். அதனால அவங்க இறைவன் செயலில் ஒருபோதும் பிழை என்பது இல்லை என்பதை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். சரி, அப்படிப்பட்ட இறைவன் உயிர்களுக்கு அருள் செய்வதற்காக நூல் என்ற வகையில் ரெண்டு நூல் செய்கிறார், வேதம், ஆகமம். இந்த ரெண்டுக்கு என்ன வேறுபாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேதம் என்பது பொது நூல் என்று பெயர், ஆகமம் என்பது சிறப்பு நூல் என்று பெயர். நீங்கள் சைவ சித்தாந்தத்தில் எப்போவுமே பொது உண்டு, சிறப்புண்டு, எல்லா இடத்துலையும் உண்டு. எங்கெல்லாம் நாம் பார்க்கிறோமோ பார்க்கும் இடமெல்லாம் நீக்கமர நிற்பது பொதுவும் சிறப்பும் தான். அதில் விதிவிலக்கு எதுவுமே இல்லை. அப்படி நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பொதுவாக நான் விளங்கிக்கிறதுக்காக சொல்கிறேன். நாம் இங்கே இருக்கிறோம், இப்போ நம்ம ஒரு மாணவர்கள் இருக்கிறோம். இதில் புதிய மாணவர்கள், பழைய மாணவர்கள், புது மாணவர்கள் பொது, பழைய மாணவர் சிறப்பு அப்படின்னு ஒரு கேட்டகரி பிரிக்கலாம். அப்படி இல்லைங்களா? இது ஒரு இவர் பிரிக்கிறதுல பண்ணால் அப்படி தான் ஒவ்வொன்றும் இருக்கிறது. இப்போ நான் ரொம்ப இன்னும் கொஞ்சம் எளிமையாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்படுகிறார்கள். இரநூத்தி முப்பத்தி நாலு பேருமே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களே. ஆனால் அந்த இரநூத்தி முப்பது நா நாலில் ஒரு முப்பத்தி நாலு பேர் அமைச்சராகிறாங்க. அப்போ என்ன, சட்டமன்ற உறுப்பினர் என்பது பொது, அமைச்சர் என்பது சிறப்பு. அதில் சரி, அமைச்சரவை கூட்டம் நடைபெறுகிறது. அதில் முதல்வர் தான் தலைமை பொறுப்பு ஏற்கிறார். அவர் யார்? அவரும் அமைச்சர் தான், ஆனால் முதலமைச்சர். அப்போ என்ன தெரியுது? அமைச்சர்கள் என்பது எல்லாம் பொது, முதல்வர் என்பது சிறப்பு. இப்படி தானுங்க ஒன்று ஒன்று நுழைஞ்சிங்கன்னா பொது சிறப்பு, பொது சிறப்பு, பொது சிறப்பு. அது மாதிரி எல்லா பொருளிலும் இருக்கிறது. எனவே இறைவனுக்கும் பொது உண்டு, சிறப்பு உண்டு. உயிராகிய நமக்கும் பொது உண்டு, சிறப்பு உண்டு. பாசத்துக்கும் பொது உண்டு, சிறப்பு உண்டு. இறைவனுக்கு பொது எது? அவன் நம்மோடும் உலகத்தோடும் கலந்து நிற்பது இறைவனுக்கு பொது. இறைவன் எந்த கலப்பும் இல்லாமல் இருப்பது சிறப்பு. அதுக்கு பேர் சொரூபம்னு பேர். எனவே இறைவனுக்கு சிறப்பு தனித்து நிற்றல், தான் மட்டுமாக நிற்றல். அந்த தான் மட்டுமாக இருக்கும்போது அவருக்கு பேரு கிடையாது, ஊரு கிடையாது, வடிவம் கிடையாது, எதுவுமே இல்லை. அது சொரூப நிலை. அவர் பொதுவுக்கு இறங்கி வந்தார்னா அவருக்கு ஒரு ஊர், ஒரு பேர், ஒரு இடம், இதெல்லாம் அவருக்கும் உண்டு. இப்போ நம்ம அவிநாசி அவருக்கு ஊர், பெருமானுக்கு அவிநாசி அப்பர்னு பேர். அவர் என்ன மூர்த்தி? சதாசிவ மூர்த்தி. இப்படி ஒரு வடிவம் தாங்கி ஒரு பேர் தாங்கி இருப்பது இறைவனுக்கு பொது, கீழே இறங்கி வந்த நிலை. அதுபோல் நாம் இருக்கிறோம் இல்லையா, ஆன்மாக்கள், நமக்கு எது பொது சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உடம்பு உலகம் இவற்றோடு கூடி இருக்கணும் பார்த்தீங்களா. கருவி கரணங்களோடு கூடி நிற்ப நிற்றல் உயிருக்கு பொது, இறைவனோடு கூடி நிற்பது உயிருக்கு சிறப்பு.
அப்போ நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம்? பொதுவில் இருக்கிறோம். என்ன ஆகணும்? சிறப்புக்கு ஆகணும். எனவே நாம் இப்போது இருக்கும் நிலை பொதுநிலை. நீங்கள் எப்போது சிறப்பு பெறலாம்? இறைவனோடு கலந்து விட்டால் சிறப்பு பெற்றலாம். இதுதான் உயிருக்கான பொது சிறப்பு. பாசப்பொருள் ஆணவம், கன்மம், மாயை, இந்த மூணையும் தனித்தனியாக எடுத்துட்டிங்கன்னா ஆணவ மலம் பிறவிக்கு வாராத உயிர்களுடைய அறிவு, இச்சை, செயலை முழுமையாக மறைத்து நிற்கும். அது பொது நிலை. அதுக்கு பேர் காரண நிலைன்னு பேருங்க. காரிய நிலை. காரிய நிலை வரும்போது உயிரின் அறிவை கீழ் நோக்கி செலுத்தும். இது அப்போ பாசப்பொருளை பொறுத்த வரைக்கும் காரண நிலை, காரிய நிலை. காரணம் என்பது ஒரு காரிய நிலை. அந்த அது காரண காரியத்தை பொது சிறப்புன்னு சொல்லுவாங்க. அப்போ எல்லா பொருளுக்கும் பொது உண்டு, சிறப்பு உண்டு அப்படின்னு சும்மா தெரிஞ்சு வச்சுக்குவோம். இதை நான் ஏன் இதை சொல்ல வந்தேன்னா, இறைவன் சொன்ன நூலை பற்றி பேசணும். அந்த நூலை ரெண்டாக பிரிச்சுக்கிட்டோம், பொது சிறப்பு. அப்போ பொது எதுன்னா இறைவன் அருளிய நால் வேதம் என்பது பொது, ஆகமம் என்பது சிறப்பு. இந்த நால் வேதத்தை பல சமயங்கள் பின்பற்றுகின்றன. வெவ்வேறு சமயங்கள், அந்த சமய கூறு கூறுபாட்டுக்குள் நுழைஞ்சு பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே நாலு வேதத்தை ஏற்றுக்குவார்கள். ஆனால் சிறப்பு வகையில் ஆகம நூலை எல்லா சமயம் ஏற்றுக்காது. எனவே ஆகமம் சிறப்பு நூல் என்று பெயர். இதை எப்படி சொன்னார் இறைவன்னா, பக்குவம் குறைவாக இருக்கிற உயிர்களுக்கு வேதமும் பக்குவப்பட்ட உயிர்களுக்கு ஆகமமும் உபதேசமாக சொல்லப்படுவன. அப்ப சிவாகமங்கள் என்று சொல்லப்பெறுகின்ற ஆகமங்கள் சிறப்பு நிலை மாணாக்கனுக்கு உரியது. அப்ப பொதுநிலை மாணாக்கனுக்கு வேதம்தான் அவனுக்கான பாடம். அப்ப இறைவன் ஏன் ரெண்டா சொன்னாருன்னு கேட்டால், பொது சிறப்பு கருதி ரெண்டு வகையாக நூல் செய்தார். அப்போ நால் வேதம் ஆறங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொடர்கள். அதில் நிறைய சிக்கல்லாம் இருக்குது. நான் சிக்கலுக்கான பகுதியை தொடலை, ஏன்னா க கருத்து அதுலேயே போயிடும், பின்னால் வரும்போது பார்த்துக்கொள்வோம் அப்படிங்கிறதுக்காக. எனவே இந்த நம்பர் மட்டும்தான் சொல்கிறோம், நால் வேதம். அதில் எது வேதம்ங்கிற கேள்வியில் ஆராய்ச்சி இருக்குது, நம்ம அதுக்குள்ளே போகல. இதுதான் வேதம் அதுதான் வேதம்ங்கிற ஆராய்ச்சி ஒன்று இருக்குது, அதை விட்டுடுவோம். நால் வேதம், ஆகமம், இறைவன் அருளிய ஆகம், இந்த ரெண்டு நூலும் இருக்குது. அப்போ பொது நிலையில் இறைவன் கலந்திருப்பார், காண்பது அரிது. சிறப்பு நிலையில் விளங்கி தோன்றி இருப்பார்னு அர்த்தம். ரொம்ப அணுக்கமாக இருப்பார், விளங்கி தோன்றுவார்னு அர்த்தம். அதான் திருவாசகத்தில், அது குறிப்பாக சிவபுராணத்தில் வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனாக இருக்கிறான்.
அதே இறைவன் ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ரெண்டும் ஒரே பாட்டில் இருக்குது. வேதமும் அங்கே சொல்லப்பட்டு இருக்கிறது, ஆகமும் சொல்லப்படுகிறது. ஆகமத்துக்கு நெருக்கமாக இருக்கிறான் இறைவன், வேதத்துக்கு தூரமாக இருக்கிறான்னு சொல்லுது சிவபுராணம். வேதங்கள் ஐயா ஐயா அப்படின்னு கூப்பிடுது. ஏன்? அவர் தூரமாக இருப்பதனால. ஆகமத்துக்கு எப்படி இருக்காரு? பக்கமாக இருக்கிறாரு. எனவே ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான். அன்னித்தல் அப்படின்னா நெருக்கமாக இருத்தல்னு ஒரு பொருள், இனிமையாக இருத்தல்னு ஒரு பொருள். ஆக நெருக்கமாக இருப்பவர் இனிமையாக இருப்பார், இனிமையாக இருப்பவங்க நெருக்கமாக இருப்பாங்க. அப்படிதானே உலகியலில் பார்க்கிறோம். யாரெல்லாம் நமக்கு ரொம்ப நெருக்கமோ அவங்க நமக்கு இனிமையானவர், யாரெல்லாம் நமக்கு இனிமையானவரோ அவர் நமக்கு நெருக்கமானவர் அப்படிங்கிறது தான் உலகத்தினுடைய நடைமுறையில் பார்க்கிறோம். அதனால் ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான், நெருக்கமாக இன்பமாக இருப்பவன். அப்போ இறைவன் இந்த ரெண்டாக நிற்பதுக்கு காரணம், பொதுநிலை மாணாக்கனுக்கு வேதமாகவும் சிறப்பு நிலை மாணாக்கனுக்கு ஆகமமாகவும் அவன் நூல் செய்து கொடுத்தான். இதுதான் அடிப்படை. அப்போ இந்த வேதம் ஆகமம் இதையெல்லாம் யாருக்காக? நமக்காக. யார் சொன்னா? இறைவனே சொன்னான். இதாங்க சைவசித்தாந்தம். நம்முடைய சமய நெறிகளில் நமக்கு இன்றிய அமையாத கோட்பாடு என்னன்னா, இறைவனால் அருளப்பட்டதே வேதமும் ஆகமமும் என்பதுதான் நம்முடைய நெறியினுடைய கோட்பாடு. இதை நீங்கள் ஒத்துக்கொள்ளலைன்னா நீங்கள் சைவசித்தாந்தம் படிப்பதற்கு தகுதியுடையவர் அல்ல. இதை நீங்கள் ஒத்துக்கொண்டாதான் இந்த தத்துவ ஞானத்தில் விளங்கி கொள்ள முடியும். ஏன்? வினையின் நீங்கிய அறிவின் முதல்வன் கண்டது முதல் நூலே என்பது தொல்காப்பியம். எது முதல் நூல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யார் ஒருவன் வினைக்கு ஆட்படாதவனாக இருக்கிறானோ அவனால் செய்யப்பட்ட நூலே முதல் நூல். நான் ஒரு நூல் எழுதுறேன், எப்படி எழுதுவேன்? மகிழ்ச்சியாக இருக்கும்போது அதுக்கு தக்கவாறு ரெண்டு வார்த்தை எழுதுவேன். கொஞ்சம் கஷ்டப்பட்டு எழுதுனா இந்த உலகம் ஏன் தான் வந்துச்சுன்னே தெரியல, இதில் வேற நாம வேற வந்து இருந்து வாழ்ந்து போய் என்னத்தை வாழ்ந்து என்னத்தை போய் அப்படின்னு எழுதுவேன். அது கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருந்துச்சுக்க, ஆ உலகம் பிறந்தது எனக்காக அப்படின்னு எழுதிடுவேன். இப்போ நான் என்ன பண்ணுவேன், இந்த குண வேறுபாட்டுக்கு ஏற்ப என் வரியும் மாறுபடும். அப்படியே போகிற போக்கில் இது ரெண்டு எழுதுவேன், அது ரெண்டு என்னையா படித்து பார்த்து என்ன தான் சொல்கிறாரு, என்னமோ ஒரு நேரம் ஒரு மாதிரி எழுதியிருக்கிறாருங்க, ஒரு நேரம் இன்னொரு மாதிரி எழுதியிருக்கிறாருங்க அப்படின்னு தான் தோணும். ஏன்னா நம்முடைய அறிவு வினை வயப்பட்ட அறிவு. இந்த வினை வயப்பட்டு இருப்பதனால நமக்கு மூன்று குணங்கள் மாறி மாறி வரும். நொடிக்கு நொடி நொடிக்கு நொடி மாறும். இந்த குணங்கள் மாறுபடுவதனால நம் எழுத்தின் தன்மை மாறுபடும், அதில் சுட்டப்படுகிற கருப்பொருளின் தன்மை மாறுபடும்.
எனவே நாமெல்லாம் முக்குண வயப்பட்டவர்கள். நாம் எழுதுகிற எழுத்து பதியின் எழுத்தாக ஆகாது. அப்புறம் யாருடைய எழுத்து பதி எழுத்து? இறைவன் எழுதிய எழுத்து பதி எழுத்து. இறைவன் அருளை பெற்றவர்கள் எழுதிய எழுத்து பதியின் எழுத்து. ஞானசம்பந்தர் தேவாரம் பதியின் வாக்கு தான். நாவுக்கரசர் தேவாரம் பதியின் வாக்கு தான். எனவே பன்னிரு திருமுறைகளை தந்த அருளாளர்கள் இறைவன் அருளால் பாடினார்களே அன்றி தன் அறிவால் பாடியவர்கள் அல்ல. ஆனால் இது பேர் பாடியது எழுதியதுன்னு சொல்ற பழக்கம் இல்லை, அருளியது. திருஞான சம்பந்த பெருமான் அருளிய தேவாரம், திருநாவுக்கரசர் அருளிய தேவாரம் தான் பேர். திருஞான சம்பந்தர் எழுதிய தேவாரம் சொல்கிற பழக்கம் நமக்கு கிடையாது. அது சும்மா தமிழ் படிக்கிற மாணவன் வேணால் அப்படி எழுதலாம், இது திருஞான சம்பந்தர் எழுதியது. ஆனால் நாம் திருமுறை படிக்கிற நாம அப்படி சொல்லக்கூடாது, அது குற்றம். அந்த திருஞான சம்பந்தர் அருளியது, திருநாவுக்கரசர் அருளியது. ஏன்? இது இறைவன் அருளால் செய்யப்பட்டதனால அதை அருள்னு தான் சொல்லணுமே ஒழிய எழுதியது அப்படின்னு சொல்லுகிறது தவறு என்பதுதான் அடிப்படை. எனவே இறைவனுடைய வாக்கு, இறைவன் அருளை பெற்றவருடைய வாக்கு ரெண்டுமே பதியின் வாக்கு தான். அப்போ இறைவன் நமக்கு வேதம் ஆகமம் இதெல்லாம் சொன்னார். ஏன் சொல்லணும்? சொல்லாமையே இருந்திருக்க வேண்டியதானே. அவர் சொல்லாமல் இருந்திருந்தா உலகம்னா என்னன்னு நமக்கு தெரியாமல் போயிருக்கும், நான் யார் என்று தெரியாமலே போயிருக்கும், அவர் யார் என்பதே தெரியாமலே போயிருக்கும். எனவே உலகம்னா என்ன, உயிர்னா என்ன, இறைவன்னா என்ன, இந்த உலகத்துக்கும் உயிருக்கும் இறைவனுக்கும் இருக்க தொடர்பு என்ன, இவற்றையெல்லாம் முதல் முதலில் சொன்னவன் இறைவனே. அப்படி சொன்ன நூல்களுக்கு பேரு தான் வேதம் ஆகமம் என்று பெயர். எனவே நமக்கு நம்முடைய இறைவன் வேதத்தையும் ஆகமத்தையும் அருளினான். பக்குவம் நோக்கி இரு வகையாக அருளியிருக்கிறான். சரி, அந்த ஆகம பொருள் இறைவன் யாருக்கெல்லாம் உபதேசம் செய்திருக்கிறாரு? விநாயகருக்கு உபதேசம் பண்ணியிருக்கிறாரு, முருகனுக்கு சொல்லியிருக்கிறாரு, உமையம்மைக்கு சொல்லியிருக்கிறார். இப்படி வேறு வேறு வகைகளில் சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட இறைவன் மனித சட்டை ஆன்ம வர்க்கம் அப்படின்னு சொல்வதுங்க. இந்த உயிர் கூட்டத்தில் ஒருத்தருக்கு முத முதல்ல சொன்னார். அவர் பெயர் தான் நந்தியம்பெருமான்னு பேர். இந்த நந்தியம்பெருமான் தான் சிவபெருமானிடத்துல நேராக பாடம் கேட்ட மாணவர். அவர் தான் முதல் மாணவர். இந்த இந்த நந்தி தேவர், இவர் பேர் நந்தி தேவர்னு பேர். இந்த நந்தி வேறு, பிரதோஷ வழிபாடு பண்ணுகிற நந்தி வேறு. ரெண்டையும் ஒன்று நினச்சிடக்கூடாது. இவர் இந்த இதுக்கும் நந்தின்னு தான் பேர். இது வாகனம்.
கொடியாகவும் வாகனமாகவும் இருப்பது இந்த நந்தி. அங்க பாடம் கேட்ட மாணவராக இருக்கிறார் பாருங்க, அவர் திருநந்தி தேவர்னு பேர் அவருக்கு பேர். அவர் யார்? சிவபெருமானின் வடிவத்தை பெற்றவர். அதுக்கு பேர் வடமொழியில சிவசாரூபம் பெற்றவர்னு பேர். சிவசாரூபம். நீங்க அவர் முகத்தை பார்த்தீங்கன்னா சிவபெருமானை பார்க்குற மாதிரியே இருப்பார். அந்த வடிவத்தை அப்படியே பெற்று இருப்பார். அவர் கையில் மான் மழு உண்டு. யார்கிட்ட? இவர்கிட்டையும். ஆனால் இவர் யார்? நந்தி தேவர். எப்படிங்க நம்ம தனித்து காண்பது? அவன் கேட்டால் இவர் காவலுக்கு நிற்பார். காவலை கடந்து போனால் அவர் ஆட்சியாளராக அரசனாக உட்கார்ந்திருப்பார் அவர். எனவே இறைவன் குருநாதனாக அமர்ந்திருக்கிற கோலம். இவர் அவருடைய முதன்மை மாணாக்கர். அப்போ நந்தியம்பெருமானிடத்தில் நந்தியம்பெருமான் சிவபெருமான் நேராக பாடம் கேட்டார். அவர்கிட்ட பாடம் கேட்ட மாணவர்கள் எட்டு பேர். அதில் ஒரு நாலு பேர் தான் அதிகம் பேச பெறுகிறார்கள். மற்ற நாலு பேர் அதிகம் பேச பெறுவதில்லை. அதில் நாலு பேர் யார்? சனகர், சனந்தர், சனாதனர், சனற்குமாரர். நாலு பேர். சனந்தர், சனாதரர் அப்படின்னு சொல்லுவாங்க, சனந்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாலு பேருங்க. அந்த நாலு பேர் எல்லாருக்கும் பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் கோயிலில் போனீங்கன்னா தட்சிணாமூர்த்தி கீழே ஒரு நாலு பேர் உட்காந்துருப்பாங்க. அந்த நாலு பேர் அவங்க தான். சனகர், சனந்தர், சனாதனர், சனற்குமாரர் என்று நாலு பேர். இந்த சன சன சனங்கிற சொல்லு நாலு பேர்த்துக்கு வரனால அதுக்கு பேர் சனகாதி முனிவர்கள்னு பேர். சன ஆதி, ஆதினா முதல் அர்த்தம். சன என்ற சொல்லை முதலாக கொண்ட நாலு முனிவர்கள், எனவே சனகாதி முனிவர்கள்பாங்க. பேரை கேட்டிங்கன்னா சொல்ல தெரியாது, சனகாதி முனிவர்கள் அப்படிம்பாங்க. சனந்தர், சனந்தர், சனாதரர் அப்படிங்கிறீங்களா? அப்போ அந்த சனகர், சனந்தர், சனாதனர், சனற்குமாரர் அப்படின்னு நாலு பேர். அப்போ இந்த நாலு பேர் மட்டும்தானா? இல்லை, கூட ஒரு நாலு பேர் இருக்கிறாங்க. அந்த நாலு பேர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவர் பதஞ்சலி, இன்னொருவர் வியாக்கரபாதர், சிவஞான மாமுனிகள், சிவஞான மாமுனி என்கிற ஒருவர், இன்னொருவர் பேர் தெரியல, சிவயோகின்ட்டார். ஏன் அப்படி பேர் தெரியாம போச்சு? சொன்னவர் அப்படித்தான் சொல்லிட்டார். யார் சொன்னார் தெரியுங்களா? திருமூல நாயனார். அவர் திருமந்திரத்தில் எழுதும் பொழுது நந்தியம்பெருமானிடத்துல பாடம் கேட்ட மாணவர்கள் எட்டு பேர்னார். என்னோடு என்மர், என்னோட சேர்த்து எட்டு பேர், ஏழு பேர்த்த சொல்லிட்டார். இந்த நாலு பேரை சொல்லி அதுக்கப்புறம் பதஞ்சலி, வியாக்கரபாதர், சிவஞான முனிவர், சிவ யோகம் அந்த நிலைக்கூடிய சிவயோகமா முனிகள், அவரோடு என்னை சேர்த்து எட்டு பேருன்ட்டார். இவருக்கு பேரே சொல்லலைங்க. சேக்கிழாரும் பேர் சொல்லும்போது வடக்கே இருந்து ஒரு சிவஞானி வந்தார் தான் சொன்னார். சிவயோகி என்று தான் குறித்தாரே ஒழிய பேரை சொல்லலை. எனவே நந்தியம்பெருமானிடத்தில் பாடம் கேட்டவர்கள் எட்டு பேர். இந்த எட்டு பேருக்கு என்ன உண்டு? அவங்கவுங்களுக்கு சீடர்கள் உண்டு. ஆனால் அந்த மரபுகள் எதுவுமே பேசப்பெறலை. ஒரே ஒரு மரபு தான் பேசப்பெறுது. சிந்திச்சு பார்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் நந்தியம்பெருமான், இப்போ சிவபெருமான் கீழே ஒரு கோடு போட்டு நந்தியம்பெருமான், அவர் கீழே கோடு போட்டு எட்டு பேர்த்து பேரை எழுதிக்கிட்டிங்கன்னா அந்த எட்டு பேருக்கும் கீழே சீடர் இருக்கணும். அவருக்கு சீடர், அவருக்கு சீடர், அவருக்கு சீடர், சீடர்னு வரணும். அப்போ ஒன்று அவர் சிவபெருமான், அவருடைய சீடர் நந்தியம்பெருமான், நந்தியம்பெருமான் சீடர்கள் எட்டு பேர், எட்டு பேருக்கு சீடர் உண்டு. அதில் நமக்கு மற்றவர்கள் பெயர்கள் பெரும்பாலும் அறியப்படலை. ஒரே ஒரு பரம்பரை தொடர்ந்து அறியப்படுகிறது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனற்குமாரர் அப்படிங்கிற இடம். சனற்குமாரருக்கு ஒரு மாணவர் இருந்தார். அவருக்கு பெயர் சத்திய ஞான தரிசினிகள்னு பேர். அவருடைய மாணவர் பெயர் சத்திய ஞான தரிசினிகள். அவருக்கு ஒரு மாணவர் இருந்தார், அவர் பேர் பரஞ்சோதி என்று பெயர். இப்போ நாம் எல்லா பேரும் ஞாபகத்துக்கு வருதோ இல்லையோ, சைவ சித்தாந்தம் படிக்கிற நமக்கு ஒரு எட்டு பேரை ஞாபகம் வச்சுக்கணும். அதில் குறிப்பாக முதல் குருநாதர் நந்தியம்பெருமான் மானிட சட்டையில். அவருக்கு குருநாதர் யாருன்னா சிவபெருமான் தான். எனவே சிவபெருமான் நந்தியம்பெருமானுக்கு சொல்ல, நந்தியம்பெருமான் சனகாதி முனிவர்கள், அதில் நமக்குரிய குறிப்பு சனற்குமாரருக்கு சொல்ல, சனற்குமாரர் சத்திய ஞான தரிசினிகளுக்கு சொல்ல, சத்திய ஞான தரிசினிகள் பரஞ்சோதியாருக்கு சொன்னார். அப்போ இந்த பரம்பரை நாலு பேரை ஞாபகம் வச்சுக்கணும். நந்தியம்பெருமான், சனகா சனற் நம்ம சத்திய ஞான தரிசினிகள், பரஞ்சோதியார் அப்படின்னு சொல்ல இல்லைங்களா? அப்போ அந்த பரம்பரையில் வரும்பொழுது மேலேருந்து வரும்போது அப்போ முதல்ல இருக்கக்கூடிய நந்தி, சனற்குமாரர், சத்திய ஞான தரிசினிகள், பரஞ்சோதி, நாலு பேர். இந்த பரஞ்சோதியார் தான் வான்வெளியிலிருந்து அகத்தியரை காண்பதற்கு பொதிய மலைக்கு வரார். எங்கே? கைலாயத்திலிருந்து. அப்படி பொதிய மலைக்கு வருகிற வழியில தான் திருவெண்ணெய்நல்லூர், இன்னைக்கு நம்ம விழுப்புரம் பக்கத்தில் இருக்கிற தலம். சுந்தரமூர்த்தி சாமிகளை இறைவன் வழக்காடு மன்றம் கூட்டிட்டு வந்து வழக்கில் வெற்றி பெற்ற இடம்.
அங்கே வந்தார். இவர் அங்கே மெய்கண்டார் அப்படிங்கிற ஒருவர் அங்கே இருந்தார். அவருக்கு உபதேசம் செய்தார். யார்? பரஞ்சோதியார். அந்த மெய்கண்டாரிடத்தில் உபதேசம் பெற்றவர் அருள்நந்தி சிவம். இங்கே பின்னாடி படம் இருக்குது, மேலே நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அதில் அந்த படத்தில் மெய்கண்டார், அவருடைய மாணவர் அருள்நந்தி சிவம், அவருடைய மாணவர் மறைஞான சம்பந்தர், அவருடைய மாணவர் உமாபதி சிவம். இப்போ பார்த்தீங்கன்னா அது இந்த கீழே இருக்கிற நாலு பேரும் மண்ணுலகத்தில் உபதேசம் பெற்றவர்கள். மேலே இருக்கிற அந்த முதல் சொன்ன நாலு பேரும் கைலாயத்தில் உபதேசம் பெற்றவர்கள். அதனால் இந்த மரபுக்கு சந்தான குறவர்கள்னு பேர். இப்போ சமயக்குறவர்னு ஒரு நாலு பேர் படிக்கிறோம், சந்தான குறவர்னு நாலு பேர் படிக்கிறோமே. குறவர் அப்படின்னா தலைவர்னு அர்த்தம். குருநாதன், தலைவன் என்று பொருள். வல்லினம் போடக்கூடாது. வல்லினம் போட்டிங்கன்னா பொருள் மாறி குறவர் ஆயிரும். அப்போ அந்த குறவர் வேற, குறவர் வேற. ர ர ரெண்டுக்கு விஷயம் இருக்குது. ரா அவ்வளோதான் குறவர். நீங்கள் குறவர் அப்படின்னீங்கன்னா பொருள் மாறிடும். அவர் ஊசி பாசி விற்பார் இல்லைங்களா? அந்த குறவர் அல்ல இல்லைங்களா? சனற்குமார். அப்போ சந்தான குறவர்கள். இந்த குறவன் அப்படின்னா குருமார்கள், தலைவர்கள்னு பேருங்க. இப்போ சந்தான குறவருக்கும் சமய குறவருக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு கேட்டால், சமய குறவர்கள் வேறு வேறு காலங்களில் அவதரித்தவர்கள். திருஞான சம்பந்தன் திருநாவுக்கரசர் ஒரு காலம், நம்பி ஆரூரர் சுந்தரருடைய காலம் வேறு, மணிவாசக பெருமானின் காலம் வேறு. இங்கே நாலு பேர் வேறு வேறு காலங்களில் அவதரித்தவர்கள். அவங்களுடைய பாடல் வேறு வேறு க வகையில் அமையப்பெற்றிருக்கிறது. இந்த பக்கம் வந்தீங்கன்னா மெய்கண்டாரின் மாணவர் அருள்நந்தி சிவம், அருள்நந்தி சிவத்தின் மாணவர் மறைஞான சம்பந்தர், அவரின் மாணவர் உமாபதி சிவம். அப்போ இது மாணவர் மாணவர் மா இதுக்கு பேர் தொடர்ச்சின்னு பேர். இந்த தொடர்ச்சிக்கு வடமொழியில் சந்தானம்னு பேர். அதாவது புத்திர சந்தானம் சொல் வழக்கில் இருக்குது. புத்திர சந்தானம், தாத்தா செல்வம் அப்பாட்டிருந்து இப்போ பேரனுக்கு போச்சு, பேரன் கொல்லு பேரனுக்கு போச்சு, அப்புறம் எள்ளு பேரனுக்கு போகும். இப்படியே அடுத்தடுத்து மரபு வழியாக வழி வழியாக போகிறனால அதுக்கு பேர் சந்தானம்னு பேர். புத்திர சந்தானம் அப்படின்னு சொல்லுகிற ஒரு பெயர் நம்ம கேள்விப்படுகிறோம். எனவே சந்தானம் என்ற சொல்லுக்கு தொடர்ச்சி என்று பொருள்.